இந்த கங்கா யமுனா சரியான நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. பப்பா எவ்வளோ பொறாமை, எவ்வளோ சுயநலம் அப்படி தான் இந்த கங்கா யமுனாவை பார்க்கும்போது இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு கேரக்டரு இவங்க ரெண்டு பேருமே. நம்ம காவேரி தான் இப்படியே முட்டாளாக இருந்துகிட்ருக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. இனியாச்சும் நம்ம காவேரி திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம பாட்டியும் சாரதாமாவும் செம்ம நோஸ் கட் பண்ணாங்க இந்த கங்காவையும் யமுனாவையும். ஏன்னா காவேரி ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறதாவும், காவேரி பெரிய பணக்கார குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி இருக்கிறா, அவளுக்கு எந்த கவலையும் இல்லை, அவளை பற்றி தான் நீ எப்போதுமே யோசிக்கிற, எங்களை பற்றி நீ துளியளவு கூட யோசிக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய்க்கு வந்த மாதிரி வந்து பேசினாங்க. உடனே நம்ம சாரதாம்மா அதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாமல் நல்லாவே பேசி விட்டுட்டாங்க. கூடவே நம்ம பாட்டியும், ஏண்டி நீங்களாம் கொஞ்சம் கூட வந்து நன்றியே இல்லாத ஜென்மங்கள், காவிரி உங்களுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறா, ஏதோ இருக்கிறாளே இவ நினச்ச ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறதுக்கு யாரு காரணம், எல்லாமும் காவேரி தான், என்னென்ன பண்ணியிருக்கிறா காவேரி, கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல் நினச்சி கூட பார்க்காம இப்படிலாம் காவேரியை பேச எப்படி தான் உங்களுக்கு இப்படி வாய் வருதோ தெரியலை. காவேரி சந்தோஷமாக இருக்கால, அது இப்போதான், அது கூட உங்களுக்கு பொறுக்கலையா? இவ்வளோ நாளாக அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, உங்களுக்காக அவள் இனி எந்த நல்லதுமே செய்யக்கூடாது, நீங்களா ஒரு நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா நல்லாவே வெளுத்து வாங்கிடுறாங்க. இங்கே இந்த கங்காவும் யமுனாவும் அப்படியே வாயடைச்சு போய் உட்காந்துருக்குறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா போய் போய் இதுகிட்ட எதுக்கு நீ வந்து வாய் கொடுக்குற, இதுக்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்க, இதுக்கு ரெண்டு பேரும் இப்படி ஒன்று சேர்ந்தா உருப்பட்ட மாதிரி தான், காவேரியோட கால் தூசியை கூட இதுக பெறாதுக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு அந்த வீடை தானே விற்கணும், உங்களுக்கு அந்த பணம் வேணும் அவ்வளோதானே, சரியான பணத்தாசை பிடிச்ச ஜென்மங்களாக இருக்கிறீங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, இந்த விஷயத்தில் நான் இனிமேல் தலையிட மாட்டேன். காவேரி இனி வந்து அவளோட புகுந்த வீட்டுக்கு போயிட்டு அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறா, அவள் நான் நினச்ச மாதிரி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா யமுனாவும் ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி தான் நம்ம சாரதாமா ரொம்பவே சூப்பராக பேசுனாங்க. பேசிட்டு அங்கேருந்து ரொம்பவே கோவமாக கிளம்பிடுறாங்க. பாட்டியுமே நல்லாவே திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே கங்கா யமுனா இருந்துக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் யமுனாவும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மாமியை ரொம்ப நாள் கழித்து வந்து காட்டுறாங்க. மாமி வந்து இங்கே விஜயை பார்க்குறதுக்காக வராங்க. அந்த டைமில் நம்ம காவேரி தான் இருக்கிறாங்க. மாமியை பார்த்ததும் வாங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கழைச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி காணோம் உன்னோட வீட்டுக்காரர், அவருக்காக தான் ஸ்வீட் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, விஜய்க்கு மட்டும்தான் அந்த ஸ்வீட்டாக, எனக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உனக்கு தாண்டி காவேரி, நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படினாலும் விஜயை வந்து அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பிளானில் இருக்கனால இப்போ மாமி கிட்ட கொஞ்சம் வந்து பேசி பார்க்குறாங்க. நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள் மாமி, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுவோம். ஏன்னா எல்லா போர்ஷனையுமே நாங்களே வந்து எடுத்துகிட்டு உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறோம்ல, இதனால் வேறு யாருமே வந்து வீட்டு வாடகைக்கு வர முடியாத ஒரு நிலமையில இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டில் பேசுகிறாங்க. ஆனால் மாமி இருந்துக்கிட்டு ஏன் காவேரி இப்படிலாம் யோசிக்கிற, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, நீயும் விஜயும் இங்கேயே இருங்க, எங்கேயும் போக வேணாம், எனக்கு ஓகே தான் நீங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா பேச்சுக்காகலாம் அப்படி சொல்லாதீங்க மாமி, நீங்கள் எத்தனை முறை இப்படிலாம் நீங்கள் சண்டை போட்டிருப்பீங்க வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அப்போடி காவேரி, இப்போ தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நான் உங்களை வீட்டை காலி பண்ண சொல்ல போகிறேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லடி காவேரி, நீயும் விஜய் தம்பியும் இங்கேவே சந்தோஷமாக இருங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி பண்ண நினச்சதை பண்ண முடியலை. ஏன்னா மாமி வாயாலேயே வீட்டை காலி பண்ண சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அதில் வந்து நம்ம காவேரி தோத்துட்டாங்க, செம பல்பு வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி மாமிக்கிட்ட பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே வந்து ஷாக்கில் தான் இருக்கிறாரு. எதுக்காக காவேரி இப்படி மாமிக்கிட்ட வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. மாமி வெளியே வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து காவேரி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன காவேரி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க விஜய், உங்களுக்காக தான் மாமி வந்து ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்தாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, நீ எதுக்காக மாமி கிட்ட இப்படிலாம் பேசுன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன விஜய் பேசினேன், நான் எதுவுமே பேசலையே அப்படின்னு வந்து நம்ம காவேரி வந்து சமாளிக்கிறாங்க. உனக்கு தான் பொய் சொல்கிறதுக்கே வராதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ இப்படிலாம் வந்து ட்ரை பண்ணுற, எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவுமே நம்ம காவேரி வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம், நம்ம உங்கள் வீட்டுக்கே போயிடலாம் விஜய், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஷயத்தை போட்டு உடச்சிட்றாங்க. எனக்கு பொய் சொல்ல உண்மையாகவே வரல, நானே காட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எதுக்காக இப்படி ஒரு முடிவில் இருக்கிற, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை விஜய், அன்றைக்கி நம்ம பாட்டியை பார்க்குறதுக்காக போனோம்ல, அப்போ வந்து தாத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணார், தாத்தா கிட்ட நான் உங்களை எப்படினாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன், அதை நான் கண்டிப்பாக காப்பாற்றணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து காவேரியை வந்து அப்படியே சமாதானப்படுத்திடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டி பற்றி நீ வந்து யோசிக்காத, கவலைப்படாத, பாட்டிக்கு சீக்கிரமே சரியாயிடும், அதை வச்சு நீ வந்து என்கிட்ட பேசாத காவேரி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வெளியே தான் போகிறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. நம்ம காவேரிக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம விஜய் வந்து ஆர்டர் பண்ணுறாரு. நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு மாதிரி ஆச்சரியத்தில் தான் நம்ம விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படி விஜய் எனக்கு பிடிச்சது இன்னும் நான் ஞாபகம் வச்சுருக்கிறீங்களா, எதுவும் மறக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் காவேரி இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை பேசிக்காக பசங்க வந்து அவ்வளோவா ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க எப்படியோ அது எனக்கு தெரியாது காவேரி, ஆனால் நான் இப்படி தான், உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எப்போதுமே எனக்கு மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியோட மனசில் எப்படினாலும் விஜயை வந்து அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் வந்து யோசிச்சுட்ருக்குறாங்க. அப்படியே கொஞ்சம் பேச்சு எடுக்கிறாங்க. என்ன விஜய், நான் பேசுனதை கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? நம்ம எப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி, நீ எத்தனை முறை கேட்டாலும் இதுதான் என்னோட பதில். அங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நம்ம இங்கேயே இருக்கலாம், அதுதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நம்ம லைஃப் நல்லா போகும், கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், எந்த முடிவுனாலும் அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு, ஏன் விஜய் இப்படிலாம் பண்ணுறீங்க, பாட்டியோட நிலைமையை பார்த்தீங்களே, அவங்க இப்படிலாம் இருக்கிறது நல்லதுக்கா சொல்லு, அவங்களுக்கு எதுனாலும் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது விஜய், கொஞ்சம் யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு, எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது, என்னால் தான் பாட்டிக்கு இப்படி ஒரு நிலமை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி, இப்படிலாம் நீ யோசிக்காத, அதுவும் இந்த மாதிரி டைமில் நீ நெகட்டிவாக எதையுமே யோசித்து ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ பாட்டியோட நிலைமைக்கும் உனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, பாட்டி தான் எல்லாத்துக்குமே காரணம், பாட்டி தான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துனாங்க, நான் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு காரணமே பாட்டி தான், ஃபஸ்ட்டு அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுவோ விஜய் அது எனக்கு தெரியாது, ஆனால் அந்த வீட்டுக்கு போனால் தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட பேசிட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரி எங்கே போகிற, இரு இரு அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெளியே போயிட்டு நிற்கிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வர வேணாம், சரி கொஞ்ச நாள் இந்த விஷயத்த வந்து நீ பேசாத, ஒரு 2-3 டேஸ் போகட்டும், அப்புறம் எதுனாலும் வந்து நம்ம வந்து என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் 2-3 நாள் டைம் எடுத்துக்கோங்க, ஆனால் வந்து நல்ல முடிவாக தான் சொல்லணும், கண்டிப்பாக நம்ம உங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம காவேரி கிட்ட பேசுகிறது பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிடுறாரு. அடுத்து வீட்டுக்கு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. ரொம்ப லேட்டாக தான் வெளியே போயிட்டு ரொம்பவே ஜாலியாக வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சவுண்டாக பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் கங்கா வந்து பயங்கர கடுப்பாகிறாங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாகவே விஜய் காவேரி கிட்ட வந்து திட்டி விட்றாங்க. உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, இவ்வளோ லேட்டாக வந்துட்டு இப்படி வீட்டில் வந்து கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்றவங்க எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஏன்க்கா இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிற, அப்படி என்ன நாங்கள் வந்து சவுண்டாக கத்திட்டோம், அந்த அளவுக்குலாம் நாங்கள் வந்து ரொம்பலாம் கத்தி கத்தி இது பண்ணலை, இப்போ நீ கத்துறனால தான் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இப்போல்லாம் நீ பண்ணுறது ரொம்பவே ஓவராக தான் இருக்குது. ஏன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை கிடச்சிருச்சுல்ல, அதனால தான் இப்படிலாம் ஆடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் சவுண்டு கேட்டு இங்கே பாட்டியும் சாரதாமாவும் வந்துடுறாங்க. என்னதான் ஆச்சு கங்கா, இப்போ எதுக்காக தான் தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் கத்துறது மட்டும் தான் சவுண்டு கேட்குதா, இதோ இந்த உங்கள் சின்ன பொண்ணு இருக்கிறாளே அவள் பேசுகிறது கத்துறது எதுவுமே உங்களுக்கு காதில் விழலையோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தான் கத்துற, மற்ற யாருமே கத்தலை இந்த வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த விஷயங்கள்ல நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க, இந்த கங்காவுக்கு இதே வேலையாக போச்சு, எதுனாலும் ஒரு பிரச்சனையை இழுக்கணும், அப்போ தான் அவளுக்கு தூக்கம் வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்னால எதுவுமே அந்த இடத்துல பேச முடியலை, அமைதியாகவே இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து காவேரியோட ஃபேமிலி பிரச்சனை, இதில் அவர் இதனால பேசினா தேவையில்லாத பிரச்சனையாயிரும், நம்ம காவேரி இதனால் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து பொறுமையாக தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டே காவேரியை, நீ தம்பியை கூப்பிட்டு ரூமுக்கு போ காவேரி, இவ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவகிட்ட பேசி உன்னோட டைமை எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு எப்போதுமே இந்த காவேரி விஜய் தான் ஒசத்தியா, எதுவும் சொல்லிட விட மாட்டேறீங்க, அப்படி ஏதோ நான் என் புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், அது கொஞ்சம் கூட அவளுக்கு வந்து தெரியுதா, அவள் ரொம்பவே ஜாலியாக அவளோட புருஷன் கூட என் முன்னாடியே வந்து இந்த மாதிரிலாம் வீட்டில் பண்ணுறது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டியும் சாரதா இருந்துக்கிட்டு, நீ பேசுகிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, கொஞ்சம் நினச்சி பாரு, காவேரி தான் இவ்வளோ நாளாக இத்தனை மாசமாக வந்து விஜய் தம்பியை வந்து பிரிஞ்சிருந்தா, அப்போது நீ வந்து குமரன் தம்பிக்கிட்ட வந்து சந்தோஷமாவே இல்லையா, கொஞ்சம் கூட நீ சிரித்து பேசவே இல்லையா, எத்தனை முறை காவேரி இருக்கும்போது நீ வந்து அந்த தம்பிக்கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பேசியிருப்ப சிரிச்சிருப்ப, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நீ இப்படிலாம் பேசுவியா, நீ எல்லாம் என்னடி ஜென்மம், அவள் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிறா, அது உனக்கு பொறுக்கலையா, உன்னோட வயித்தெரிச்சல்னால காவேரிக்கு என்னன்னாலும் ஆகலாம், சீக்கிரமே வந்து காவேரியும் விஜய் தம்பியும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்றதான் அவங்களுக்கு நல்லது, அவங்க சந்தோஷம் கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா நல்லா கங்கா முகத்தில் கரியை பூசுகிற மாதிரியே பேசிட்டு போயிடுறாங்க. கங்கா ரொம்பவே கடுப்பில் இருக்கிறாங்க. எப்போதும் போல் கங்கா இருந்துக்கிட்டு இந்த யமுனாக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. நடக்கிற விஷயங்கள்லாம் சொல்லி ரெண்டுமே புரணி பேசி கங்கா அப்புறம் யமுனா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடி ஆச்சு அந்த வீட்டை விற்கிறதுக்கு எதனாலும் ஏற்பாடு பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா நான் ஆல்ரெடி பேசியிருக்கிறேன், சீக்கிரமே வந்து அந்த வீட்டை விற்றுறலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா, அந்த காவிரி முன்னாடி நம்ம அந்த வீட்டை விற்று நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும், அவள் மட்டும் பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காள்ல, அதே மாதிரி நம்மளும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு தாத்தா வந்து கால் பண்ணுறாரு. தாத்தாவோட ஃபோன் கால் வரவுமே இங்கே காவேரிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. தாத்தாவும் இங்கே வந்து ரொம்பவே குழப்பம் அடைகிறாங்க. என்ன காவேரிக்கு இத்தனை டைம் கால் பண்ணுறோம், காவேரி எடுக்கவே மாட்றா, என்ன தான் நடந்துச்சுன்னு தெரியலையே, நம்மக்கிட்ட அவள் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறாள விஜயை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு, ஆனால் கூட்டிகிட்டு வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நம்ம கால் பண்ணி பார்ப்போம், காவேரி அட்டன் பண்ணலைன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து முடிவெடுக்கிறாங்க. தாத்தா வந்து கால் கடைசியாக பண்ணவுமே இங்கே நம்ம காவேரி வந்து சரி நம்ம அட்டன் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன காவேரி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அப்புறம் இந்த விஷயங்களை பற்றி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி அமைதியாகவே இருக்கிறாங்க. என்னன்னாலும் சொல்லு காவேரி, இப்படி அமைதியாக எதுக்காக இருக்கிற, விஜய் என்ன தான் சொன்னான், வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தாத்தா உங்களுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன்ல, கண்டிப்பாக அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றுவேன், என் மேலே நம்பிக்கை வைங்க. நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், ஆனால் அவர் வந்து வரமாட்டேன்னு தான் சொல்லியிருக்கிறார் சொன்னார். ஆனால் அப்புறம் ஒரு 2-3 நாள் வந்து டைம் கேட்டிருக்கிறாரு யோசித்து முடிவெடுக்க. கண்டிப்பாக பாருங்கள் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி காவேரி, உன்னை நம்பி தான் இருக்கிறேன், விஜய் இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் எல்லாமும் சரியாகும், இந்த வீட்டில் சந்தோஷம் நிம்மதி எல்லாமும் திரும்ப வரும், நீயும் விஜயும் சீக்கிரமே வீட்டுக்கு வாங்க, இந்த தாத்தா உங்களுக்காக வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தாத்தாவுக்கு சமாதானம் சொல்லிவிட்டு நம்ம காவேரி வந்து ஃபோனை வச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போகுது. பாட்டி வந்து தூங்கி எந்திரிக்கிறப்பெல்லாம் நம்ம விஜயை கேட்டு ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க, விஜய் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மறுபடியுமே பாட்டி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தாத்தா அப்புறம் ராதா எல்லாருமே பாட்டியை போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்குது. டாக்டர் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா பாட்டி கூட வந்து விஜய் இருக்கணும், அப்போ தான் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா இப்படி தான் இவங்களுக்கு அடிக்கடி ஆகும், இது நல்லதுக்கே இல்லை, இதனால இவங்களோட உயிருக்கு கூட வந்து பிரச்சனை வரலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால தாத்தா வந்து ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிடாரு. அப்புறம் விஷயம் தெரிஞ்சு நம்ம விஜய் காவேரியுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. விஷயத்தை நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சொல்லுப்பா விஜய், இதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுக்க போகிற, டாக்டர் இப்படி வந்து சொல்லிட்டாங்க, இன்னமும் வந்து நீ பிடிவாதமாக இருக்க போறியா, நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நீ நாங்கள் எல்லாருமே வந்து கல்யாணியை இழக்கிற மாதிரி இருக்கும், உனக்கு ஓகேவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு தாத்தா இன்றைக்கே நானும் விஜயும் கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
அப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு தான் காவேரியோட வீட்டுக்கு போகிறாரு. இங்கே காவேரி வந்து இங்கே பாருங்கள் விஜய், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதை பற்றியும் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? கிளம்புங்க, உடனே நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண பாட்டிக்கு என்ன வேணால் ஆகலாம். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சும்மா நீங்கள் பிடிவாதத்தினால இப்படி பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாத்தையுமே பேக் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கல்யாணியுமே வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. டாக்டர் தாத்தா கிட்ட சொல்லி கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து பாட்டியை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜய் வருவானா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தாத்தாக்கு இன்னுமே வந்து ஒரு பயம் இருக்குது. இப்படியே போனால் கல்யாணிக்கு என்ன வேணால் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து தன்னோட திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு இங்கே சாரதா அம்மா வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிட்டு இங்கே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வாசலில் நிற்கிறாங்க. வாசலில் நின்று தாத்தாவை வந்து காவேரி வந்து கூப்பிட்றாங்க. விஜய் காவேரி பேக்கும் கையுமா வந்து அதை பார்த்துட்டு நம்ம தாத்தா ரொம்பவே சந்தோஷம். கரெக்டாக அந்த டைமில் வந்து பாட்டி வராங்க. பாட்டி வந்து விஜயை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே டைமில் காவேரியை பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. நீ இதுக்காக வந்திருக்கிற, நீ இங்கே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஃபஸ்ட்டு நீ உன் வீட்டுக்கு போ, என் பேரனை மட்டும் என்கிட்டேருந்து பிரிச்சிடாத, என்கிட்டயே ஒப்படைச்சிரு, என் விஜய் என் கூட தான் இருப்பான், இனி உன் கூடலாம் வரமாட்டான், எங்கேயும் வரமாட்டான், நீ இந்த வீட்டில் இருந்தால் என் பேரனை என்கிட்டேருந்து பிரிச்சிருவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சண்டை போடுறாங்க. பாட்டியை வந்து தாத்தா எல்லாருமே சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு இதுக்காக தான் சொன்னேன் காவேரி, நீ புரிஞ்சுக்கிற மாட்ற, பாட்டி உன்னை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிலைமையில உன்னை பாட்டி வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க, அதில் எனக்கு துளியளவு கூட விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பரவாயில்ல, பாட்டி என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அதை நான் பொறுத்துக்குவேன், நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பாட்டியை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு ராதாவை வந்து போயிட்டு ஆர்த்தி கரைச்சிட்டு வா, விஜயும் காவேரியும் வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஆர்த்தி எடுத்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுபடியே வந்து இங்கே ராதாவும் பண்ணுறாங்க. ரொம்பவே வந்து ஒரு எமோஷ்னலான மூமெண்ட் தான் இருக்குது. இவ்வளோ பண்ணியும் நம்ம காவேரியை பாட்டி புரிஞ்சுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வருத்தம். சீக்கிரமே பாட்டி காவேரியை மனசார ஏற்றுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.